ஒவ்வொரு வாரமும் தியேட்டர் மற்றும் ஓடிடியில் எக்கச்சக்க படங்கள் வெளியாகிறது. கடந்த வாரம் பெரிய அளவில் தமிழ் சினிமாவில் எந்த படமும் வெளியாகாத நிலையில் பாலிவுட்டில் வெளியான saitaan படம் ரசிகர்களிடம் நல்ல வரவேற்பு பெற்று வருகிறது. இந்த நிலையில தமிழில் இந்த வாரம் வெளியாகும் 4 படங்களின் விவரங்களை தற்பொழுது பார்க்கலாம். prashanth nagarajan இயக்கத்தில் மாஸ்டர் மகேந்திரன் நடித்துள்ள படம்தான் amigo garage. இந்த படத்தை மகேந்திரன் பெரிதும் எதிர்பார்த்து கொண்டிருக்கும் நிலையில் மார்ச் 15ஆம் தேதி திரையரங்குகளில் வெளியாகிறது. அடுத்ததாக ராஜேந்திர சக்கரவர்த்தி இயக்கத்தில் samuthirakani, yogibabu, போஸ் வெங்கட் ஆகியோர் நடிப்பில் உருவாகியுள்ள yavarum vallavarae படமும் இந்த வாரம் வெளியாகிறது. மேலும் இந்த படத்தில் மிகப்பெரிய நடிகர் ஒருவரின் புகைப்படம் படம் முழுக்க இருக்கும் என படக்குழு சஸ்பென்ஸ் வைத்துள்ளது. அனீஸ், பிரியன், மனிஷா ஜித் ஆகியோர் நடிப்பில் உருவாகியிருக்கும் araichi படமும் இந்த வாரம் வெளியாகிறது. அடுத்ததாக தயாரிப்பாளராக கொடிகட்டி பறந்த RK சுரேஷின் kaduvetti திரைப்படம் வெளியாகிறது. சோலை ஆறுமுகம் இயக்கத்தில் உருவாகியுள்ள இந்த படத்திற்கு சென்சார் போர்டு நிறைய கட்டுப்பாட்டுகள் விதித்திருந்தது. kaduvetti என்ற டைட்டிலேயே பயன்படுத்தக்கூடாது என சென்சார் போர்டு தடை விதித்த நிலையில் அதன் பிறகு விளக்கம் கொடுத்து டைட்டில் வாங்கியிருந்தனர். ஜாதி ரீதியான படம் இல்லை என்பதை முன்பே RK Suresh கூறியிருந்தார். ஆகையால் இந்த படத்தின் மீதான எதிர்பார்ப்பு அதிகமாக உள்ளது. ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் உடனுக்குடன் பார்க்க மறக்காம cine timez சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.